வணக்கம் பிள்ளைகளே, இன்றைய சுய கற்றல் காணொளியூடாக ஊன் உண்ணும் தாவரங்கள் பற்றி அறிந்து கொள்வோம். இது போன்று கற்றல் தொடர்பான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் மறந்துடாம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஊனுண்ணி தாவரங்கள் என்பது சிறு விலங்குகளையோ அல்லது புரோட்டோசோவாக்களையோ உட்கொள்வதன் மூலம் தங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை பெறும் தாவரமாகும். இது பூச்சி உண்ணும் தாவரங்கள் எனவும் அழைக்கப்படும். இத்தாவரங்கள் பெரும்பாலும் பூச்சிகளையும் கணுக்காலிகளையுமே குறிவைக்கின்றன. பூச்சிகளை பிடிப்பதற்கு இத்தாவரங்கள் சிறப்பான வடிவங்கள் மற்றும் உறுப்புகளை பெற்றுள்ளன. ஊனுண்ணி தாவரங்கள் எனப்படுபவையும் பிற தாவரங்களைப் போலவே இலைகளின் பச்சையத்தினால் சூரிய ஒளியை கொண்டு உணவை தயாரிப்பவைதான். ஆனால் இத்தாவரங்கள் வளரும் வளமற்ற நிலங்களில் இல்லாத சத்துக்களை பெறுவதற்காகத்தான் அருகில் வரும் பூச்சிகளையும் சிறு விலங்குகளையும் உட்கொண்டு ஜீரணித்து சத்துக்களை எடுத்துக்கொள்கின்றன. இத்தாவரங்கள் ஆங்கிலத்தில் சுருக்கமாக சி பி எஸ் என கூறப்படுகின்றது. பெரும்பாலும் இரண்டு அல்லது மூன்று வகையான ஊனுண்ணி தாவரங்கள் ஓரிடத்தில் சேர்ந்து வாழும். உதாரணமாக சாரசீனியா, ட்ரோசிரா மற்றும் பிங்கியூகுலா ஆகியவை மிக நெருக்கமாக அருகருகே வளரும் தாவரங்களாகும். இந்த தாவரமானது குடுவை வடிவிலுள்ள ஒரு ஊனுண்ணி தாவரமாகும். இந்த குடுவையில் ஒட்டும் தன்மையான நீர் பதார்த்தம் காணப்படுகின்றது. இந்த பதார்த்தத்தில் விழும் பூச்சிகளில் உள்ள சத்துக்களை இந்த பதார்த்தங்கள் ஜீரணித்துக் கொள்கின்றன. ஊனுண்ணி தாவரங்கள் பிரத்யேகமான மூன்று இயல்புகளை கொண்டுள்ளன. முதலாவது, அருகில் வரும் இரையை அவை தப்பிக்க இயலாதபடி பிடித்து கொள்ளுதல். இரண்டாவது, சிக்கிக்கொண்ட பூச்சிகளை ஜீரணிக்க சிறப்பான அமைப்புகளும் நொதியங்களும் கொண்டிருத்தல். மூன்றாவது, இரையின் உடலிலிருந்து அவற்றிற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்ளுதல். ஊனுண்ணும் தாவரங்கள் அல்லது பூச்சி உண்ணும் தாவரங்கள் தங்களது இலைகளை இரை வந்து மாட்டிக்கொள்ளும் பொறியாக மாற்றி அமைத்து வண்டு, தேனீ போன்ற சிறு பூச்சிகளையும் சிலந்திகள், மெல்லுடலிகள் மற்றும் நீர்வாழ் சிறு உயிரிகள், எலிகள், தவளைகள், பல்லிகள், சிறு பறவைகள் ஆகியவற்றையும் உண்ணும். சில இலைப்பொறிகள் இரையை கவர்ந்திழுக்க பிரகாசமான தனித்துவமான நிறங்களுடன் இருக்கும். இன்னும் சிலவற்றில் இனிப்பு திரவம் சுரக்கும் சுரப்பிகள் இருக்கும். அடர்ந்த மூடிகளை போன்ற மெல்லிலைகள், குடுவை போன்ற நீட்சிகள், ஒட்டிக்கொள்ளும் பசை நுனிகளும் இருக்கும். கூரான முட்களுடன் கூடிய கிளிப் போன்ற அமைப்புகள் எனும் பலவிதமான பொறிகளை இவை கொண்டிருக்கும்.
ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்பதில் ஜாவா தீவுகளுக்கு அருகில் இருக்கும் போர்மியா தீவுகளில் மட்டும் காணப்படும் நெப்பந்தேஸ் கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒரு மிக அரிய வகை மிகப்பெரிய ஊனுண்ணி தாவரமாகும். இதன் குடுவையில் மூன்று லிட்டர் வரை நொதிக்கும் திரவம் நிறைந்திருக்கும். இலைகளை இரைகளை பிரிப்பதற்கு ஏதுவாக தேவைகளுக்கேற்ற வடிவங்களிலும் அளவுகளிலும் இத்தாவரங்கள் மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கும். குடுவை தாவரங்கள் இலையின் நுனியில் மூடிகளுடன் கூடிய ஆழமான குழிகள் உள்ள குடுவைகளை கொண்டிருக்கும். குடுவையினுள் இரையாகும் பூச்சிகளை ஜீரணிக்கும் நொதியங்கள் அடங்கிய திரவமும் நிரம்பியிருக்கும். இவ்வாறு பூச்சிகளையும் புரோட்டோசோவாக்களையும் உணவாக உட்கொள்ளும் இந்த பூச்சி உண்ணும் தாவரங்கள் சூழல் மாசுபாடு, வாழிடங்கள் அழிந்து கொண்டு வருவது, மனிதர்களின் செயல்பாடு போன்ற பல காரணங்களுடன் வேறு சில பிரத்யோக காரணங்களாலும் இவை அழிந்து வருகின்றன. பல ஊனுண்ணி தாவரங்கள் மிக மெதுவாக வளர்வதால் தொடர்ந்து விழுந்து கொண்டே இருக்கும் இலை குப்பைகளால் மூழ்கடிக்கப்பட்டு அழிந்து விடுகின்றன. பிங்கியூலா வேலிஸ்னேரிபோலியா போன்ற தாவரம் தனதருகில் மகரந்த சேர்க்கைக்கென வரும் பூச்சிகளையும் இரையென நினைத்து கொன்று விடுவதால் அழியும் அபாயத்தில் இருக்கின்றது. அலபாமாவில் மட்டுமே வளரும் அரிய வகை ஊனுண்ணி தாவரமாகிய சாரசீனியா மிக அழகிய மெரூன் நிற மலர்களை தோற்றுவிக்கும். இவற்றின் அழகுக்காகவே இவற்றை தேடி தேடி சேகரிப்போரால் இவை இப்போது மிக குறைந்த எண்ணிக்கையில் அழியும் ஆபத்தில் இருக்கின்றது. அன்பு மாணவர்களே, இது போன்ற புதிய தகவல்களுடன் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.